யாழ். மாநகர சபையின் மேயர் தொடர்பில் வெளியான முக்கிய அறிவிப்பு. புதிய அரசாங்கத்தின் பதவிக்காலத்தில் பல கைதிகள் முறைகேடான வகையில் விடுவிப்பு. NPP அரசின் கொழும்பு மேயரால் வெடித்தது சர்ச்சை. ராஜபக்ஷக்களை சிறையில் தள்ள பாடுபடும் அனுர அரசு. பிரபல நடிகை கத்ரீனா கைஃபிற்கு மாலைதீவில் முக்கிய பதவி. பிரித்தானியாவில் குடும்ப விசா பெற காத்திருப்போருக்கு ஓர் மகிழ்ச்சியான தகவல். யாழ். மாநகர சபையின் மேயர் பதவிக்கு விவேகானந்தராஜா மதிவதனியை இலங்கை தமிழரசு கட்சி பரிந்துரைக்க தீர்மானித்துள்ளது என அக்கட்சியின் தலைவர் CVK Sivagnanam தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்தில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், கட்சி மட்டத்தில் யாழ். மாநகர சபை மேயர் தொடர்பான கலந்துரையாடல் அண்மையில் நடைபெற்றது. இதன்போது யாழ். மாநகர சபையின் மேயர் பதவிக்கு விவேகானந்தராஜா மதிவதனியின் பெயர், யாழ். மாநகர சபையின் துணை மேயர் பதவிக்கு இமானுவேல் தயாளனின் பெயரையும் பரிந்துரைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது என கூறியுள்ளார். யாழ். மாநகர சபைக்கான மேயர், துணை மேயர் தெரிவுகள் எதிர்வரும் 13ஆம் திகதி நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் பதவிக்கு வந்த பின்னரான காலப்பகுதியில் மட்டும் 100க்கும் அதிகமான கைதிகள் முறைகேடான வழிகளில் சிறைச்சாலைகளில் இருந்து விடுவிக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த 2024ஆம் ஆண்டின் டிசம்பர் 25ஆம் திகதி நத்தார் தினத்தை முன்னிட்டு 332 கைதிகளுக்கு பொது மன்னிப்பு வழங்க ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஒப்புதல் அளித்திருந்தார். எனினும் அன்றைய தினம் 389 கைதிகள் பொது மன்னிப்பின் கீழ் விடுதலை செய்யப்பட்டிருந்தனர். இதன் பிரகாரம் 57 கைதிகள் ஜனாதிபதியின் ஒப்புதலுக்கு மேலதிகமாக விடுதலை செய்யப்பட்டிருந்தனர். அதேபோன்று கடந்த பிப்ரவரி 4ஆம் திகதி சுதந்திர தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற பொது மன்னிப்பின் கீழ் கைதிகள் விடுதலை செயற்பாட்டின் போது 11 கைதிகள் மேலதிகமாக விடுதலை செய்யப்பட்டிருந்தனர். அத்துடன் தற்போது சர்ச்சைக்குள்ளாகி இருக்கும் வெசாக் தின பொது மன்னிப்பின் கீழ் 388 கைதிகள் விடுதலை செய்ய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அங்கீகாரம் வழங்கியிருந்தார். எனினும் அதற்கு மேலதிகமாக 26 கைதிகள் ஜனாதிபதியின் ஒப்புதலின்றி விடுதலை செய்யப்பட்டுள்ளதாக தெரியவந்துள்ளது. தேசிய மக்கள் சக்தி கட்சியால் கொழும்பு மாநகர சபையின் மேயராக பரிந்துரைக்கப்பட்ட ரே பால்தசார் சமீபத்தில் மேற்கொண்ட ஆய்வு சுற்றுப்பயணம் சர்ச்சையாகியுள்ளது. கொழும்பு மாநகர சபை நிர்வாகம் அமைக்கப்படுவதற்கு முன்பே அவர் எப்படி மேயராக செயற்பட முடியும் என்று எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பியுள்ளன.
கொழும்பில் முறையான நிர்வாகம் நிறுவப்படுவதற்கு முன்பு வார இறுதியில் கொழும்பில் கால்வாய் சுத்தம் செய்யும் திட்டத்தை ஆய்வு செய்வது போன்ற மேயர் கடமைகளை பால்தசார் மேற்கொண்டிருந்தார். இந்த நிலையில் நிர்வாகம் நிறுவப்படுவதற்கு முன்பு எவ்வாறு இவ்வாறான செயற்பாடுகளில் ஈடுபட முடியும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் கேள்வி எழுப்பியுள்ளார். சிஎம்சி நிர்வாகம் சட்டபூர்வமாக உருவாக்கப்படுவதற்கு முன்பு பல்தசார் கொழும்பு மேயராக எப்படி செயற்பட முடியும் என ரஹ்மான் அதன் போது கேள்வி எழுப்பினார். ஒரு அமைப்பு மாற்றத்தை உறுதியளித்து என்பிபி ஆட்சிக்கு வந்ததாகவும், ஆனால் அவர்கள் இருக்கும் அமைப்புகள் மற்றும் நடைமுறைகளை புறக்கணித்து முந்தைய எந்த அரசாங்கமும் செயற்படாதவாறு செயற்பட்டு வருவதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார். ராஜபக்ஷக்களையும் அவர்களின் நெருங்கிய சகாக்களையும் சிறையில் தள்ள அனுர அரசாங்கம் அயராது பாடுபடுவதாக முன்னாள் சபாநாயகரும் முன்னாள் அமைச்சருமான சமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். சில நாட்களுக்கு முன்னர் சமல் ராஜபக்ஷ விரைவில் கைது செய்யப்படலாம் என செய்திகள் வெளியாகியிருந்தன. 2022ஆம் ஆண்டு மே 9ஆம் தேதி இடம்பெற்ற வன்முறையின் போது திசமகராமாவில் உள்ள தனது வீடு மற்றும் சொத்துக்கள் தீக்கிரையாக்கப்பட்டு அழிக்கப்பட்டன என தவறான தகவலை சமல் ராஜபக்ஷ அளித்துள்ளார். அதற்காக அரசிடமிருந்து 1,50,21,600 கோடி ரூபாய் மோசடி செய்த குற்றச்சாட்டில் அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார் என்று தெரிவிக்கப்படுகிறது. இது தொடர்பில் கருத்துரைக்கும் போதே சமல் ராஜபக்ஷ மேற்கண்டவாறு கூறினார். அவர் மேலும் கூறுகையில், கண்டபடி விசாரணைக்கு அழைத்து பொய்யான வழக்குகளை தாக்கல் செய்து இந்த அரசு எம்மை சிறையில் தள்ளப்படாது பாடுபடுகிறது. நாம் ஊழல் மோசடிகளை செய்யவில்லை, அநீதிகளை இழைக்கவில்லை. நாட்டுக்காகவும் நாட்டு மக்களுக்காகவும் எம்மை அர்ப்பணித்து பணியாற்றினோம். வெளிநாடுகளில் சதி முயற்சியாலும் அன்றைய எதிரணியின் கூட்டு சூழ்ச்சியாலும் ஆட்சியில் இருந்து நாம் விலக வேண்டிய நிலை ஏற்பட்டது. இந்த நிலையில் இன்று இந்த அரசு எம்மை சிறையில் தள்ளப்படாத பாடுபடுகிறது. எம்மை சிறையில் அடைத்தாலும் நாம் மீண்டும் வருவோம் என சமல் ராஜபக்ஷ குறிப்பிட்டுள்ளார். உலகின் பிரபல சுற்றுலா தலமான மாலைதீவின் சுற்றுலாத்துறையை மேலும் வலுப்படுத்தும் நோக்கில் புதிய முயற்சி ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அந்த முயற்சியின் ஒரு முக்கிய அங்கமாக பாலிவுட் நடிகை கத்ரினா கைஃப் மாலைதீவின் உலகளாவிய சுற்றுலா தூதுவராக நியமிக்கப்பட்டுள்ளார். மாலைதீவு அரசு மற்றும் Maldives Marketing and Public Relation Corporation இணைந்து மாலைதீவின் சுற்றுலாத்துறைக்கு புதிய உந்துதல் வழங்கும் நோக்கில் இந்த நியமனத்தை செய்துள்ளது. இது அந்த நாட்டின் சுற்றுலா வர்த்தகத்தை சர்வதேச அளவில் மேலும் வலுப்படுத்தும் ஒரு மாற்று திருப்பமாக பார்க்கப்படுகிறது. பிரபல பாலிவுட் நடிகையான கத்ரினா கைஃப் இலங்கை, மத்திய கிழக்கு மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் வலுவான ரசிகர்கள் வட்டத்தை கொண்டவர். அவரது உலகளாவிய பிரபலமும் சமூக வலைதளங்களில் அவருடைய வரவிருக்கும் பயணங்களை பகிரும் பழக்கமும் மாலைதீவின் அழகை உலகமே காணும் வகையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடியது. அதே சமயம் கடந்த சில ஆண்டுகளில் கத்ரீனா மாலைதீவுக்கு பலமுறை பயணம் செய்து அந்த இடத்தின் இயற்கையையும் அழகையும் மற்றும் பிரீமியம் விடுமுறை அனுபவங்களையும் பகிர்ந்திருக்கிறார். இதுவே அவரை மாலைதீவின் தூதுவராக நியமிக்க ஏதுவாக அமைந்துள்ளது.
பிரிட்டனில் பணி செய்யும் வெளிநாட்டவர்கள் தங்கள் குடும்பத்தினரை தங்களுடன் சேர்த்து வாழ அழைக்க விரும்பினால் அவர்களது ஆண்டு வருமானம் குறைந்தபட்சம் எவ்வளவு இருக்க வேண்டும் என்பது தொடர்பான விதிகளை மீண்டும் மதிப்பீடு செய்யப்பட்டிருக்கின்றன. முந்தைய கன்சர்வேட்டிவ் அரசின் கீழ் இந்த வருமான வரம்பு 29,000 பவுண்ட்ஸாக நிர்ணயிக்கப்பட்டதுடன் அதை 38,700 பவுண்ட்ஸாக உயர்த்தும் திட்டமும் முன்மொழியப்பட்டிருந்தது. இந்த நிலையில் புதிய லேபர் அரசு இந்த விதிகளை மறு ஆய்வு செய்ய உத்தரவிட்டது. அதன் அடிப்படையில் புலம்பெயர்தல் ஆலோசனை குழு வெளியிட்ட அறிக்கையில் குடும்பத்தினரை அழைக்கும் விண்ணப்பதாரர்களுக்கான ஆண்டு வருவாய் அளவு 23,000 பவுண்ட்ஸ் முதல் 25,000 பவுண்ட்ஸ் வரை இருக்கலாம் என பரிந்துரை செய்துள்ளது. இந்த பரிந்துரை நடைமுறைக்கு வந்தால் பலர் குடும்பத்துடன் வாழும் வாய்ப்பை பெறுவார்கள் என எதிர்பார்க்கப்படுகின்றது.